சின்ன திரையில் காமெடி நடிகர் அறிமுகமாகி இப்போ பார்த்தீங்கன்னா படங்கள்லையுமே நடிச்சிட்டு வராரு Kpy Bala. இவர் தொடர்ந்து சோஷியல் மீடியா ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. இவருக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் கூட இப்போ இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அந்த வகையில் பெரிய திரையில் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்களுக்கு மட்டுமே கிடைக்கிற அன்பாகிய ஒரு அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாலாவுக்குமே கிடச்சிருக்குது. ஸோ என்ன எது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாலா வந்துட்டு விஜய் டிவியோட கலக்கப்போவது யாரு சீசன் சிக்ஸ் மூலியமாக தான் வந்துட்டு சின்ன திரையில் என்ட்ரி கொடுத்தாரு. பாலாவை முதல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளி பாலா அப்படிங்கிற மாதிரியா தான் கூப்பிடுவாங்க. Because அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஒல்லியாக அவரை வந்துட்டு அப்படி கலாய்ப்பாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். அண்ட் கலக்கப்போவது யாரு ஷோக்கு அப்புறமா விஜய் டிவியோட நிறைய ஷோஸில் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு ஆங்கராக களமிறங்கினார். And cook with Comali show மூலியமாக பாலாவோட புகழ் பார்த்தீங்கன்னா இன்னொரு அங்கீகாரம் எடுத்தது அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா படங்கள்லையும் காமெடி நடிகராகவோ நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையுமே வந்துட்டு கலந்துக்கிறாரு பாலா. புலிக்குத்தி பாண்டி, நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ், காக்டெயில், தும்பா, ஜூங்கா இந்த மாதிரியான நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா பாலா வந்துட்டு நடிச்சிருக்கிறாரு. அண்ட் வளர்ந்து வர்ற நடிகராக இருக்கிற பாலா தான் சம்பாதிக்கிற பணத்தில் மற்றவங்களுக்கு அரு பெருவாரியான உதவிகளை செஞ்சுட்டு வராரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்குறதுல இருந்து ஆரம்பித்து முதியோர்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி செஞ்சு கொடுக்கறது வரைக்கும், அதுவும் வென்டிலேட்டர் வசதியோட உயிர் காக்கிற எல்லா மருத்துவ வசதிகளோடையும் கூடிய ஆம்புலன்ஸ் வந்துட்டு வாங்கி கொடுக்கறதுல இருந்து எல்லாமே வந்துட்டு பண்ணிட்டு வராரு. அதே போல் மருத்துவ தேவைக்காக மக்கள் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஆட்டோ கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்துட்டு வழங்கியிருக்கிறாரு Kpy Bala. இந்த மாதிரி நிறைய சமூக சேவைகள் பார்த்தீங்கன்னா பாலா வந்துட்டு செஞ்சுட்டு வராரு. அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சென்னை ஃப்ளட்டுனால் பாதிக்கப்பட்ட நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரில் போய் கிட்டத்தட்ட ஆறு ஏழு லட்சத்துக்கும் அதிகமாக பண உதவி செஞ்சுருந்தார். ஸோ இவருக்கு சின்னத்திரை மூலியமாகவும் சினிமா மூலியமாகவும் அவர் பண்ணுற சமூக சேவை மூலியமாகவும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அந்த வகையில் அவருடைய தீவிர ரசிகை ஒருத்தங்க தன்னுடைய கையில் Kpy Bala இந்த மாதிரியா பச்சை குத்தி இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பாலா அந்த ரசிகையை நேரில் போய் சந்தித்து அவங்களோட செல்ஃபி எடுத்து அவங்களுக்காக ஒரு பதிவையுமே வந்துட்டு பாலா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த தன்னுடைய ரசிகை குறித்த அந்த பதிவில் பாலா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நான் ஒரு அதிசயமான ஒரு பெண்ணை பார்த்தேன். அவங்க தன்னுடைய கையில் என்னோட பேரை பச்சை குத்திருந்தாங்க. நான் இந்த அளவுக்கு தகுதியானவன் இல்லை. என்னுடைய உணர்ச்சிகளை வார்த்தைகள்னால சொல்ல முடியலை. ரொம்பவே உணர்வு பூர்வமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அதிக மரியாதை, நன்றி, அன்பு உங்களுக்கு, லவ் you உயிரே. இந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா பாலா வந்துட்டு அந்த ரசிகையை நினச்சி ரொம்பவே உருக்கமாக வந்துட்டு ஒரு பதிவு வந்துட்டு ஒன்று போட்டிருக்கிறாரு. பாலாவோட தீவிர ரசிகை செ செஞ்ச இது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ சினி வட்டாரத்தில் பயங்கரமான கவனத்தை ஈர்த்திருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். மேலும் நிறைய சின்ன திரை பிரபலங்கள் பாலாவோட பதிவில் வந்துட்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. பொதுவாகவே சினிமாவில் பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு தான் இந்த மாதிரியான ரசிகர்கள் எல்லாருமே கிடைப்பாங்க.
பெரிய ஹீரோக்களினுடைய ரசிகர்களை பார்த்தீங்கன்னா இப்படி பச்சை குத்துறது இந்த மாதிரியான பெரிய விஷயங்களை எல்லாம் அவங்களுக்காக பண்ணுவாங்க. பட் நம்ம கேபிஒய் பாலாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கிறதா அவங்களுடைய ரசிகர்களும் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர நெகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு ரசிகை கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக பாலா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க பாலாவோட நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கிறவங்க. எனிவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாலாவோட நல்ல மனசுக்கு அவர் வந்துட்டு பெரிய பெரிய நடிகர்கள் இப்போ இருக்கிற அந்தஸ்தையும் தாண்டி மேலே உயர்வார் அப்படின்னு நாம் சொல்லலாம். எனவே கேபிஒய் பாலா அவர்களினுடைய சினிமா பணியும் சமூக பணியும் தொடர நம்மளுடைய சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள்.